அனைவருக்கும் வணக்கம்பா. தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது ஐயனார் இதனார் அருளிய புறப்பொருள் வெண்பா மாலைப்பா. அதில் இடம்பெறுகின்ற கரந்தை படலம், அதனுடைய பதிமூன்று துறைகள் பற்றி இந்த பதிவில் நாம் காண இருக்கின்றோம்பா. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள், சரிங்களாப்பா? கடந்த பதிவில் பார்த்தோமானால் அது அறிமுகம், கடல் வாழ்த்து, சிறப்பு பாயிரம் பார்த்தோம். அடுத்ததாக இந்த வெண்பா மாலையின் முதல் திணையான, அதாவது முதல் படலமான வெற்றி படலம் பற்றி பார்த்தோம். இந்த பதிவில் கரந்தை படலம் முதலான செய்திகளை நாம் காண்போம். நன்றிங்கப்பா. வாங்கப்பா, முதல் கருத்திற்கு செல்லலாம். இப்ப முதலாவதாக கரந்தை படலம். கரந்தை படலம்னா என்ன அர்த்தம்? இப்ப வெற்றிக்காரர்கள் என்ன செய்தார்கள்? ஆண் இறையினை கவர்ந்து சென்றார்கள். கரந்தைக்காரங்க அப்ப என்ன செய்வாங்க? ரொம்ப கோபத்தோட இருப்பார்கள் அவர்கள். ஏன்னா தன்னுடைய ஆண் இறைகள் கவர்ந்து சென்றார் அல்லவா? அதனால் அவர்கள் என்ன செய்வார்கள்? அதனை மீட்பதற்காக போரிடுதல், அதுவே கரந்தை, சரிங்களா? ரொம்ப கோபத்தோடு போரிடும்போது அப்ப இன்னும் வேகம் அதிகமா இருக்கும் இல்லைங்களா? பாருங்களேன், இதனுடைய துறைகள் என்னன்னா கதம்பலி கரந்தை, கரந்தை அரவம், அதரிடே செலவே, அரும்போர் மலைதல், புண்ணொடு வருதல், போர்க்களத்து ஒழிதல், ஆளெறி பிள்ளை, பிள்ளை தெளிவே, பிள்ளை ஆட்டிரு, கையறு நிலையே, நெடுமொழி கூறல், பிள்ளை பெயர்ச்சி, வேத்தியன் மலிபே, மிகு குடி நிலை என அருங்கலை உணர்ந்தோர் அவை பதினான்கும். அதாவது அவை பதினான்கும் என்ன? கரந்தையும் கரந்தை துறையுமாம் என்ப. அதாவது கரந்தையும் கரந்தை துறையுமாம் என்ப. அப்ப கரந்தை என்பது ஒன்று, அதனுடைய துறைகள் பதிமூன்று, சரிங்களாப்ப? இப்ப இதை பற்றிய விளக்கங்கள் தான் அடுத்தடுத்து வருகின்ற பதிவில், அதாவது ஸ்லைட்ல நம்ம பார்க்க போகின்றோம். இப்ப முதலாவதாக முதல் கரந்தை திணை ஒன்றும் துறை பதிமூன்றும் ஆக பதினான்கு. இதனையே அவை பதினான்கும் கரந்தையும் கரந்தை துறையும் என்ப என்றனர். அதான் இப்ப நம்ம பார்த்தது. இப்ப கரந்தைனா என்ன பாருங்க. மலைத்து எழுந்தோர் மரம் சாய தலை கொண்ட நிறை பெயர் தந்து. அப்ப தான் தமக்கு எதிராக போர் புரிந்தார்கள் அல்லவா? அதாவது வெற்றி மறவர்கள், அவர்களுடைய மரம் சாய, அவர்களுடைய வீரம் கெட்டு ஒழியும்படி அவர்களை வென்று, தலை கொண்ட அவர்களை வென்று என்ன செய்கின்றார்கள்? தம்மிடம் கவர்ந்து சென்ற ஆணிரையினை மீட்பதனை குறிப்பதுதான் கரந்தை திணை ஆகும், சரிங்களா? அப்ப வெற்றி வீரர்களுடைய அந்த போர் ஆற்றல் இருக்கு இல்லையா, அது வந்து கெடுகின்ற அளவிற்கு அவர்கள் போர் புரிவது என்பது karanthai thinai ஆகும். இனி அடுத்ததாக கரந்தை திணையின் துறைகள் ஒவ்வொன்றின் விளக்கம். கரந்தை அரவம். அரவம்னா நம்மளே பார்த்தோம், வெற்றி வெற்றி அரவம்னு. போரிட செல்லும் பொழுது எழுகின்ற அந்த படை நகர்ந்து செல்லுது எழுகின்ற அந்த ஒளிதான் அரவம். அதான் நிறைகோள் கேட்டு செய்தொழில் ஒழிப விரைவனர் குழுவும் வகை உரை தன்று. அப்ப தம்முடைய ஆணிரைகளை அவர்கள் கறந்து சென்றார்கள், அதாவது ஆஹ் கவர்ந்து சென்றார்கள் அப்படிங்கிற அந்த செய்தியினை கேட்டு அவங்க என்ன செய்யறாங்களாம், செய்தொழில் ஒழிய என்னென்ன வேலை பார்த்துட்டு இருந்தாங்க அத்தனையும் அப்படி அப்படியே வச்சிடுறாங்களாம். வைத்து விட்டு விரைந்து செல்கின்றார்கள். விரைவனர் குழு குழுவாக செல்கின்றார்கள். எதற்காக? வகை உரை தன்று தம்முடைய அந்த கவர்ந்து சென்ற அந்த கவர்ந்து செல்லப்பட்ட அந்த ஆணிரைகளை மீட்பதற்காக அவர்கள் உடனே ஒன்று கூடி உரைப்பதுதான் கரந்தை அரவம் ஆகும். ஏய் என்னையா நம்ம இதுல புகுந்துகிட்டு ஆணிரையெல்லாம் கவர்ந்துட்டு போயிட்டான், வாங்க எல்லாருமா போவோம் அப்படின்னு சொல்லி எல்லாருமா கூடி ஒன்று நின்று பேசுகின்றார்கள் அல்லவா, அதுதான் கரந்தை அரவம். சரிங்களாப்ப? அது யார் யார் போறாங்கன்னு சொல்றாரு பாருங்க. காலார், கயலார், கடுஞ்சிலையார், கை கொண்ட வேளார், வெறுவந்த தோற்றத்தார், காலம் கிடந்தாலும் போல்வார், கிணைப்பூசல் கேட்டு உலர்ந்தார் நிறைப்பெயர்வும் உண்டு. எமனே வந்தாலும் சரி தோத்து போயிடுவான். அந்த மாதிரியான ஒரு வீரத்துடன் அவர்கள் கிளம்பி செல்கின்றார்கள். அடுத்தது இப்ப அதரிடை செலவு, அதாவது காட்டின் வழியாக கடந்து செல்லுதல் என்று நாம் வெற்றி திணையில் நாம் பார்த்தோம். அதேதான் இவர்கள் என்ன செய்கின்றார்கள், அதே மாதிரி நம்ம ஆணிரைகளை இந்த வழியாகத்தான் அவர்கள் கடத்தி கொண்டு சென்றார்கள், கவர்ந்து கொண்டு சென்றார்கள். அதனால அந்த நெறியவே நாமும் என்ன செய்வோம், பின்பற்றி செல்வோம் என்று ஆற்றார் ஒழிய. அப்ப ஏற்கனவே அவர்கள் வந்து கறந்து கவர்ந்து கொண்டு சென்றார்கள் அல்லவா, அந்த வழியாகவே போற்றார் போகிய நெறியிடை ஏகின்ற ஏகின்ற அதனையே தொடர்ந்து ஃபாலோ பண்ணி அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்ததாக போர் மலைதல். வெற்றியாரை கண்ணுற்று மழை உட்கு வர தாக்கி உளர் செரு செரு புரிந்தன்று. செருப்புன்னு சொல்லக்கூடாது, செரு செருன்னா போர்னு அர்த்தம். புரிந்தன்று அவங்க என்ன செய்றாங்க, ஆணிரைகளே அவங்க கவர்ந்து அவங்க போய்கிட்டே இருக்காங்க. அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, பார்த்துட்டாங்க. அவங்க அந்த வெற்றியார் போய்கிட்டே இருப்பதை இவர்கள் பார்த்து விட்டார்கள். அவங்களையெல்லாம் சுத்தி வளைச்சு வளை அவர்களை சுத்தி வளைச்சு உட்கு வர தாக்கி, உட்குனாக்கும் அதாவது பயம்னு அர்த்தம். அப்ப அந்த வெற்றியாருக்கு வந்து பயம் ஏற்படுது. அந்த மாதிரியான ஒரு அவங்க மேல தாக்கி என்ன செய்கின்றார்கள், கரந்தை வீரர்கள், அதற்கு மறவர்கள்னு சொல்லுவாங்க, கரந்தை மறவர்கள் அவர்கள் மீது போர் புரிகின்றனர், போரினை எடுத்தார்கள். அதுவே போர் மலைதல் எனப்படும்.
சரிங்களாப்பா? உம் அடுத்தது தீயமும் போர்க்களிரும் போல்வார் வலிச்சினமும் மானமும் தேசம் ஒழிக்கும் அருமுனை வெண்சுரத்து ஆண் பூசற்கு ஓடி செருமலைந்தார் சீற்றம் சிறந்து. அதாவது அந்த மறவர்கள் எப்படி இருந்தாங்க அப்படின்னு ஒரு எடுத்துக்காட்டு பாடல் கூறுகின்றார் ஐயனார் இதனார். இது வந்து சான்று பாடல்பா. இந்த போர் மலைகள் இருக்கு, அதற்கான சான்று பாடல் இது. என்ன, புலிக்கணமும் புலி போன்ற அந்த அந்த புலியினுடைய இனத்தை சேர்ந்தவர்களாக, தீயம் தீயம்னா சிங்கம்னு அர்த்தம். அப்ப மானத்தால் சிங்கத்தினை ஒத்தும் போர்க்களிரும் யானை எப்படி இவ்வளவு பெரிய தோற்றத்தை கொண்டு அப்படி ஒரு திரண்டு ஒரு பெரிய தேகமாக இருக்கும் அல்லவா, அது போன்ற தோற்றத்தினையும் என்ன செய்கின்ற வலி சினமும் மிகுந்த சினமும் மானமும் தேசம் என்ன செய்கின்றார்கள் அவர்கள் அந்த வெற்றி மறவர்கள் தாக்கி அருமுனை வெண்சுரத்து ஆண் பூசருக்கு ஓடி செருமலைந்தார். செருமலைந்தார்னா போரிடுவதற்கு அவர்கள் சென்றார்கள். சீற்றம் சிறந்து கோபத்துல மிக உச்சமான கோபத்தை அடைந்து அவர்கள் மீது அவர்கள் போர் தொடுத்து சென்றார்கள். சரிங்களாப்ப? உம் அடுத்ததாக அடுத்த துறைப்பா புண்ணோடு வருதல். போரிட்டா புண்ணு வரத்தான் செய்யும். அது எப்படிப்பட்ட புண் எப்படி பாடுகின்றார் பாருங்களேன். மண்ணோடு புகழ் நெறி புண்ணோடு தான் வந்தன்று. அப்ப அவங்க என்ன செய்றாங்க, இப்ப வெற்றியார் ஒரு போரிட்டு தம்முடைய ஊருக்கு திரும்பி வருகின்றார்கள். அப்படி வரும்போது புண்ணோடு அவர்கள் வருகின்றார்கள். சரி, அந்த புண்ணினுடைய தன்மை எப்படி இருக்குன்னா, இந்த உலகம் எத்தனை காலம் இருக்குமோ அந்த கால அளவிற்கும் அந்த புண்ணானது நீண்டு நிற்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர்கள் போரிட்ட அந்த புகழானது நிலைத்து நிற்கும். அப்படிப்பட்டவர்களாக இந்த புண்ணோடு அவர்கள் ஊரிற்கு வந்து சேர்ந்தார்கள். சரிங்களாப்ப? அப்ப ஆறாத புண்ணு அப்படின்னு நினைக்க கூடாது. இந்த புண்ணுனா ஏற்படும் எப்படியானாலும் தழும்பு ஏற்படும் இல்லைங்களா? அப்ப நிலைத்த புகழ் இந்த மண் இருக்கின்ற வரைக்கும் அப்படின்னா என்ன அர்த்தம்? மண்ணோடுனா இந்த உலகம் இருக்கின்ற வரைக்கும் அவர்களது புகழானது நிலைத்து நிற்கும். அப்படிப்பட்ட புண்ணோடு அவர்கள் ஊருக்கு வந்தார்கள். அடுத்த துறைப்ப போர்க்களத்து ஒழிதல். படைக்கோடா விரன் மறவரை கடை கொண்டு களத்து ஒழிந்தன்று. அப்ப இப்ப வந்து வெற்றியும் கரந்தையும் போர் புரிகிறாங்க. இப்ப புறமுதுகு காட்டக்கூடாது. புறமுதுகு காட்டினோம்னாக்கா அது ரொம்ப ரொம்ப இழிவு, இழிவான செயல். அப்ப புறமுதுகு காட்டி ஓடவும் முடியாது. அதே சமயத்துல அந்த வெற்றி சிறப்பினை உடைய மறவர்களை அவங்க என்ன செய்றாங்க, இறுதி வரைக்கும் விரன் மறவரை கடை கொண்டு இறுதி வரைக்கும் என்ன செய்கின்றார்கள், வெற்றிக்காரங்க சண்டை போடுறாங்களே தவிர யாருமே புறமுதுகிட்டு ஓட மாட்டேன்றாங்க. இன்னும் எதிர்த்து போரிட்டு கொண்டிருக்கின்றார்கள். அப்ப கடைசி வரைக்கும் அவர்களை என்ன செய்கின்றார்கள், கரந்தை மறவர்கள் அவர்களை அழிப்பதுதான் போர்க்களத்து ஒழிதல்.
சரிங்களாப்பா, புரியுதுங்களாப்பா? அப்ப வெட்சிக்கும் கரந்தைக்கும் போர் நடக்குது. இந்த வெட்சி மறவர்கள் வந்து புற முதுகு காட்டக்கூடாது, இழிவான செயல். அதனால அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? எழுந்து போரிடுகின்றார்கள். அவரை எதிர்த்து போரிடுகின்ற அந்த கரந்தை மறவர்களானவர்கள் இறுதி வரைக்கும், இறுதி வரைக்கும் என்ன அர்த்தம்? வெட்சி மறவர்களை வீழ்த்துகின்ற வரைக்கும் அவர்கள் மீது போர் தொடுக்கின்றார்கள். சரிங்களா? இனி ஆறாவது துறைப்பா, ஆளெறி பிள்ளை. பிள்ளை என்பது ரொம்ப மிக சிறப்பான சொல்பா. நம்முடைய புறப்பொருள் வெண்பா மாலையில் ஆசிரியர் கையாளுகின்ற சொற்களின் மட்டுமல்ல, அந்த பிள்ளை என்கின்ற சொல் மட்டுமன்று அவற்றிற்கான பொருள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். பாருங்களேன், வருவாரை எதிர்விலக்கி ஒரு தானாகி ஆள் எறிந்தன்று. இப்ப எத்தனை பேர் வந்து தன்னை எதிர்த்து நின்று, தன்னைனா தன்னை மட்டும் இல்ல தம் படையை எதிர்த்து நின்று போரிடுவதற்கு வருகின்றார்கள், அவர்களையெல்லாம் எதிர்த்து நான் ஒருவன் மட்டுமே நின்று போரிடுவேன், இந்த பகைவர்களை மொத்தமாக அழிப்பேன், அப்படிப்பட்ட ஆண்மை கொண்டவன் தான், ஆண்மை கொண்டவனை பாராட்டுவதுதான் ஆளெறி பிள்ளை. சரிங்களா? எத்தே எப்பேற்பட்ட படை வந்தாலும் எத்தனை பேர் வந்தாலும் சரி, நான் ஒருத்த மட்டுமே இருந்து அந்த பகைவர்களை முழுமையாக அழிப்பேன் அப்படின்னு நிக்கிறான் பார்த்தீங்களா? அவன் அவனை பற்றி பாடுவதுதான் ஆளெறி பிள்ளை. சரிங்களா? அத ஒரு சான்று பாடல் பாருங்க. பிள்ளை கடுப்ப பிணம் பிறங்க ஆளெறிந்து கொள்ளை கொள் ஆயம் தலை கொண்டார் எள்ளி பொருதழிந்து மீளவும் பூங்கழலான் மீளான் ஒருத்தனையே நின்றான் உளான். அப்ப எப்படிப்பட்ட அவன் வந்தாலும் சரி அவன் திரும்பி போகவே மாட்டான். இறுதி வரை நின்று தான் ஒருவன் மட்டுமே நின்று போரிடுவான். அதுவே ஆள் எறி பிள்ளை. சரிங்களா? அடுத்த துறை பிள்ளை தெளிவு. கண் மகிழ்ந்து துடி விம்ம புண் மகிழ்ந்து புகன்றாடு என்று. இப்ப வழக்கம் போல போருக்குரிய அந்த ஒரு இசைக்கருவி துடி, அது என்ன செய்கின்றது? முழங்குகின்றது. அது முழங்க முழங்க தன்னுடைய உடம்புல இருக்கின்ற அந்த புண்ணை பார்த்து அவன் என்ன செய்யறானா? மகிழ்கின்றானாம். மகிழ்ந்து புண் மகிழ்ந்து மிக மகிழ்ச்சியோடு அந்த புண்ணை அவன் பார்க்கின்றான். பார்த்து அவன் என்ன செய்கின்றான்? எழுந்து ஆடுகின்றான். புகன்றாடு என்று எழுந்து நின்று கூத்தாடுகின்றான். அப்படிப்பட்டதுதான் பிள்ளை தெளிவு. சரிங்களாப்ப? அப்ப தனக்கு ஏற்பட்ட புண்ணை கண்டு அவன் வருந்தவில்லை, மகிழ்ச்சியுடன் அவன் என்ன செய்கின்றான்? எழுந்து கூத்தாடி மகிழ்கின்றான். சரிங்களாப்ப? இனி அடுத்ததாக பிள்ளை ஆட்டு. இது எப்படி பாருங்களேன். கூடலர் குடர் மாலை சூட்டி வேல் திரித்து விரும்பியாடு என்று. குடர் அப்படின்னா குடல்னு அர்த்தம். கூடலர் அப்படின்னு சொல்லி சொன்னா வெட்சி மறவர்கள், அதாவது பகைவர்கள். அவங்களுடைய குடலை எல்லாம் மாலை போல தம்முடைய கழுத்தில் சூடிக்கொண்டு வேல் திருத்தி வேலை அப்படி இப்படிமா சுழற்றி கொண்டு விரும்பி ஆடு என்று விருப்பத்தோட என்ன செய்யறான்? மகிழ்ச்சியாக குதித்து ஆடுகின்றான். அதுவே பிள்ளை ஆட்டு. நம்ம பார்த்த ஆட்டுனாக்கா ஆட்டம், ஆடுதல், அதாவது தொழில் பெயர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதாவது கொண்டாட்டம் சொல்வது.
சரிங்களா? அப்ப என்ன செய்யறான், எதிரியினுடைய அந்த குடலை எடுத்து தன்னுடைய கழுத்தில் மாலையாக வைத்துக் கொண்டு தன் கையில் உள்ள வேலை இப்படி அப்படிமாக சுழற்றி கொண்டு மிகவும் மகிழ்ச்சியுடன் ஆடி மகிழ்வதுதான் பிள்ளையாட்டு. அடுத்த துறைப்பா கையறு நிலை. கையறு நிலை என்ன சேரு ஏழு சேருன்னு தெரியல அப்படின்னு சொல்லுவோம்ல, அது வெறுவரும் வாழமர் விழிந்தோர் கண்டு கருவி மாக்கள் கை அரவு உரை தன்று. அப்ப இப்ப என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் அந்த போரானது நடைபெறுகின்றது. அப்படிப்பட்ட அந்த வாழ்போர், அதுவும் வாழ் அமர், அமர்னா போர்னு அர்த்தம், வாழ் அமர்னாக்கும் வாழ்போர் அது நடக்குது. அப்படி நடக்கும்பொழுது பார்த்தோமானால் விழுந்தோர் கண்டு ஒரு மறவன் என்ன செய்கின்றான், வீழ்ந்து படுகின்றான். அப்ப ஐயோ இப்படியெல்லாம் போராடினானே, எவ்வளவு அழகா இது பண்ணான், அவன் போரிட்டு பகைவரை எதிர்த்து போரிட்டான், அவன் இப்படிப்பட்ட நிலையினை அடைந்தானே, அவன் இல்லாத யான் என்ன செய்குவோம் என்று வருந்தி அவன் பட்ட பாட்டினையும் சொல்வது. அதே சமயத்தில் அவன் இல்லாத நிலையினை எண்ணி கையற்று போனது போல் எடுத்து கூறுவதுதான் கையறு நிலை. சரிங்களா? தம்முடைய போர்க்களத்தின் கண் தம்முடைய மறவன் ஒருவன் வீழ்ந்து கிடக்கின்றான், அவனுடைய நிலைமை பற்றி பாடுவதுதான் கையறு நிலை. அது எப்படி சொல்றாரு பாருங்க சான்று பாடல். நாப்புலவர் சொன்மாலை நன்னார் படை உழக்கி தாப்புலி ஒப்ப தலை கொண்டான் பூப்புனையும் நற்குலத்துள் தோன்றி நல்லிசையாழ் தொல்புலவி கற்களோ சோர்ந்து இல எம் கண். சரிங்களா? அடுத்து இருங்கப்பா நெடுமொழி கூறல். நெடுமொழினாக்கும் வஞ்சினம். இது யாரு நான் செய்யறனா இல்லையான்னு பாரு அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, வஞ்சினம், அதுதான் நெடுமொழி. அருமையான தமிழ் சொல்பா நெடுமொழி. பாருங்களேன், மண்மேல், மண்மேல்னா எந்த இன் பார்த்துக்கோங்க. மண்மேல் பட்ட மதிக்குடையோர்க்கு தன் மேம்பாடு தான் எடுத்து உரை தன்று. அப்ப மன்னர்கள் வந்து, அதாவது மன்னர் நிறைய எல்லா படை வீரர்களையும் அவர் பாராட்டுவார், இருந்தாலும் அதிலும் அவன் மேம்பாடு உடையவனாக, அதே சமயத்துல வந்து வெண்கொற்ற குடையை உடையவனாக தன்னுடைய அரசனுக்கு இந்த மறவன் என்ன செய்கின்றான், அந்த போர் வீரன் தன்னுடைய மேம்பாட்டினை தானே எடுத்து கூறுகின்றான். தன்னுடைய மேம்பாட்டினை தன்னுடைய புகழினை தானே அந்த மன்னனிடத்து எடுத்து கூறுவது நெடுமொழி கூறல். சரிங்களாப்பா? அதான் தன் மேம்பாடு தான் எடுத்து உரைத்தல். என்ன பண்றது, என் பெருமை நான் தான் சொல்லிக்கணும் அப்படின்னு சொல்லுவோம் அல்லவா, அதுதான். சரிங்களா? அடுத்ததுப்பா பதினொன்றாவது துறை பிள்ளை பெயர்ச்சி. போர்த்தாங்கி புல் விளங்கியோனை தார்வேந்தன் தலையளித்தன்று. அப்ப போர்த்தாங்கி புல் விளங்கி யோனை, புல்னா பறவைன்னு அர்த்தம். அந்த பறவையினுடைய தீ நிமித்தத்தினை, அதாவது பறவை வந்து ஏய் நீ வந்து போருக்கு போகாதடா அப்படின்னு சொல்லுது, அதெல்லாம் கிடையாது நான் போவேன் அப்படின்னு சொல்லி அந்த நிமித்தத்தையும் தாண்டி அந்த நேரத்தையும் தாண்டி, அந்த கண்டத்தையும் தாண்டி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த தடையையும் தாண்டி, அந்த அபசகுணத்தையும் தாண்டி அவன் என்ன செய்கிறான்? விலக்கி போரிற்கு செல்கின்றான். அப்படி சென்று போரிட்டு போர் தாண்டி தார்வேந்தன் தலை அழித்தன்று என்ன செய்கின்றான்? அவ்வாறு போரிட்டு சென்றாலும் என்ன செய்கிறான்? ஆணிரைகளை அவன் மீட்டு வருகின்றான். மீட்டு வந்தவன் தார்வேந்தன், தார்னா மாலை நட்டம், மாலையினை அணிந்த வேந்தனிடம் அவன் அதனை அளிக்கின்றான், கொடுக்கின்றான். புரியுதுங்களாப்பா? அப்போ புல் விளக்கி ஓனை அப்படின்னு என்ன அர்த்தம்? பறவை நிமித்தம் சரியாக இல்லை, இருந்தாலும் அதெல்லாம் நான் கண்டுக்க மாட்டேன், நான் போருக்கு போவேன் அப்படின்னு சொல்லி போ வெற்றி மறவரை எதிர்த்து நின்று போரிட்டு ஆணியர்களை கவர்ந்து வந்து மாலை அணிந்த தம் வீரரிடம், அதாவது மன்னரிடம் அந்த ஆணிரைகளை ஒப்படைக்கின்றான். அதுவே பிள்ளை பெயர்ச்சி. சரிங்களாப்பா? இனி அடுத்த துறைங்கப்பா, வேத்தியன் மலிவு. என்ன? தோல்வழிய வயவேந்தனை வாழ்வெளி மறவர் சிறப்புரை தன்று. அதாவது தோல் வன்மையினால் சிறந்தவன் அந்த மன்னன். அப்படிப்பட்டவனை என்ன செய்கின்றார்கள்? வாழ்வெளிமையில் சிறந்தவன் இந்த கரந்தை வீரர்கள் அவனை போற்றி புகழுகின்றார்கள். அது வேத்தியன் மலிவு. வேத்தி என்றால் மன்னன் அர்த்தம். இயல்னாக்கா அவனுடைய இயல்புகள், மலிவு என்றால் எடுத்து உரைத்தல். சரிங்களாப்பா? எதையுமே தயவு செய்து மனப்பாடம் பண்ணாதீங்கப்பா. இந்த கொடுக்கப்பட்டிருக்கின்ற சொல்லிலேயே பொருள் இருக்கின்றனப்பா. சரிங்களா? வேத்துனா வேந்து மன்னன், இயல்னாக்கும் அவனுடைய குணங்களை, மன்னனுடைய குணங்கள்னு சொல்லி சொன்னா சிறப்பு குணங்களைத்தான் எடுத்து கூறுவார்கள். மலிவு என்றால் எடுத்து உரைத்தல். அப்ப தோல்வழிய வய வேந்தனை, வலிய அப்படின்னு சொல்லி சொன்னா பெயின் அல்லது எனக்கு வலிக்குதுன்னு சொல்றோம் இல்லையா, அது இல்லை, வன்மையான. அப்ப தோல் வலிமை மிக்க அந்த மன்னனை வாழ் வலிமை மிக்க கரந்தை வீரர்கள் அவனை என்னுடைய சிறப்பினை எடுத்து பாராட்டுவது வேத்தியன் மலிவு என்பது ஆகும். சரிங்களாப்பா? அது எப்படிப்பட்டது அது பாருங்க சான்று பாடல். அங்கையுள் நெல்லி அதன் பயம் ஆதலால் கொங்கலர் தாரா குடைநிழல் கீழ் தங்கி செயிர் வழங்கும் வாழ் அமருள் சென்றடையார் வேல்வாய் உயிர் வழங்கும் வாழ்க்கை உறும். அதாவது இந்த வெற்றி மாலையுடைய நம் மன்னனது குடைநிழலின் கீழாக தங்கி இருந்து பகைமையினை தருகின்ற வாழ்பொறிலே புகுந்து பகைவரது வேலின் முனையிடத்தை உயிரினை கொடுக்கின்றதான இவ்வீர வாழ்க்கையானது உறுதி உடையது. அது எப்படி? அங்கையில் உள்ள நெல்லியனது பழம், அதனை நெல்லி அதன் பழம் அப்படின்றான். இப்ப உள்ளங்கை நெல்லிக்கனி போல நம்ம உள்ளங்கை மேல நெல்லிக்கனி வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே வெளிப்பட வெளிப்படையா தானே தெரியுது, அது எதுவுமே மறைக்கல. இல்லை, கை கை மேல நெல்லிக்காய் எப்படி வெளிப்படையாக இருக்கின்றதோ அது போன்றது இவரது வீரம். சரிங்களா? இனி அடுத்த, அதாவது அரசன் சிறப்பை கூறுவது. அடுத்த துறைப்பா குடிநிலை. மண் மண்டினி ஞாலத்தின் வரும். இந்த இடத்துல திணி கொடுத்துருக்காங்க, எல்லாமே சரிதான். மண்டினி ஞாலத்து தொன்மையும் மரணம் கொண்டு பிறர் அழியும் குடிவரவு உரைத்த அன்று, அதாவது எல்லாரும் அதாவது மரணும் தொன்மையும் மரணும் குடிநிலை. உங்களுக்கு நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன். வெற்றியில நம்ம பார்த்தோம், துடிநிலைன்னு சொல்லி பார்த்தோம். அப்படின்னு என்ன அர்த்தம்? அந்த துடி என்னும் பறையினை முழக்குபவனுடைய அந்த பெருமையினை எடுத்து கூறுகின்ற துறையானது துடிநிலை. அதேதான் இங்க குடிநிலை. அங்க வெற்றி வீரன், இங்க வந்து கரந்தை வீரன். அவனது குடிப்பெருமையை எடுத்து பாராட்டுவதுதான் குடிநிலை. சரிங்களாப்பா? வரலாற்றை உரைப்பது. பொய்யகல நாளும் புகழ் விளைத்தல் என் வியப்பாம் வையகம் போர்த்த வயங்கொழி நீர் கையகல கற்றோ கல் தோன்றி மண் தோன்றா காலத்து வாளொடு முன் தோன்றி மூத்த குடி. ஒரு உலகம் உருவாகுன்னு அவ்வளோ எளிமையான செயல் கிடையாதுப்பா. கல்லு முதல்ல கற்கள் தான் நிரம்பி இருந்தன. அந்த கல் வந்து மண்ணா ஆகிறதுக்கு எத்தனை ஆண்டுகள் ஆகும் தெரியுமா? யுகம் சொல்லுவாங்க. எத்தனை யுகங்கள் ஆயிருக்கும் தெரியுமா? அப்ப கல் தோன்றி இருக்கின்றது, ஆனால் மண் தோன்றவில்லை. அப்படிப்பட்ட காலத்துக்கு முன்னாலேயே பார்த்தீங்கன்னா நம்முடைய குடியானது மிக பெருமை வாய்ந்த குடி. அதுவும் எப்படி? வாளொடு, வாழ்னாக்க கையில் வீர கொண்ட அந்த பெருமையினை உரைக்கின்ற அந்த வாழ் ஆயுதம், அதனை அதனோடு தோன்றிய குடி நம்முடைய குடி. அப்படிப்பட்ட குடிநிலை என்று அதனை வாழ்த்தி பாடுவதுதான் குடிநிலை. சரிங்களாப்பா? வெற்றியில நம்ம துடிநிலையும் பார்த்தோம், இங்க குடிநிலையும் பார்க்கின்றோம்ப்பா. சரிங்களாப்பா? இப்ப இந்த அதாவது கரந்தை கரந்தையினுடைய துறைகள் பதிமூன்று அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அவற்றை தொகுத்து உரைத்தல் என்னன்னா, பகையரசர் படைமறவரால் வெற்றி மேற்கொண்டு கவர்ந்து போகப்பட்ட நிறையினை அதற்கு உரியதான நாட்டு மறவர்கள், அதாவது கரந்தை மறவர்கள், கரந்தை சூடி பின்பற்றி சென்று, அதாவது அவங்க பின்னாலேயே போய் போரிட்டு மீட்டு வருவது கரந்தை திணையாகும். இது பகைவர் நிறை கொண்டு போயதை கேட்டு மறவர்கள் திரண்டு எழுகின்ற கரந்தை அரவம். டே, நம்ம ஆநிறையில கவர்ந்து போயிட்டாயா அப்படின்னு அந்த சத்தம் கேட்டு என்ன செய்கிறார்கள்? செய்து கொண்டிருந்த வேலையை அப்படி எப்படியே விட்டு விட்டு வாங்கடா நம்ம எல்லாரும் போவோம். அதான் கரந்தை அரவம். அவர் கூற்றென சினந்தாராக வெற்றியார் சென்ற வழியிலே அவரை பின்பற்றி செல்லுகின்ற அதரிடை செலவு. அவரை அடைந்து வளைத்து கொண்டு போரிடல் ஆகிய போர் மலைதல். போரிட்டாருள் சிலர் புண் பெற்று வருதலாகிய புண்ணோடு வருதல். சிலர் அயராது போரிட்டு பின்வாங்கல் இன்றி களத்திலேயே வீழ்தல் ஆகிய போர்க்களத்து ஒழிதல். மரம் மாண்பின ஒருவன் தான் ஒருவனே ஆகி பகைவுடை புகுந்து பகை மறவரை வெட்டி வீழ்த்தும் ஆளெறி பிள்ளை. மீண்ட மறவர் பெற்ற விழிப்புண்ணுக்கு மகிழ்ந்தவராக கல்லுண்டு கழித்தாடும் பிள்ளை தெளிவு. பகை வீரர் குடரை சூட்டிய வேலினை சிரித்து கழித்தாடும் பிள்ளையாட்டு. களத்து வீழ்ந்தானின் தன்மையை பாணர் உரைத்து இறங்கும் கையறு நிலை. வீரன் மன்னனிடத்தை தான் ஒருவனே பகைப்படை வெள்ளத்தை அழிப்பதாக உரைக்கும் நெடுமொழி கூறல்.
அதாவது தீய நிமித்தத்தை, நீ நிமித்தம் இல்ல தீ நிமித்தத்தையும் விலக்கிச் சென்று போரிட்டு வெற்றியுடன் மீண்ட வீரனை வேந்தன் தலையெழி செய்து, தலையெழி செய்துனா சிறப்பு செய்து போற்றும் பிள்ளை பெயர்ச்சி. மறவர்கள் தம் வேந்தனுக்காக போரின் கண் மடிவது சிறப்பாக போற்றி உரைத்து நிற்கும் வேத்தியன் மடிவு. நம்ம அண்ணன் தனியா அவருக்காக நாங்க என்ன, உனக்காக நாங்க என் உயிரை கூட கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவோம் அல்லவா? அப்படிப்பட்ட நிலைதான் அந்த வேத்தியன் மடிவு. மன்னன் மரக்குடியின் மாண்பினை உரைத்து போற்றும் குடிநிலை என்றவாறு பதிமூன்று துறைகளாக நிகழ்வது ஆகும். சரிங்களாப்பா? ஆக இது வரைக்கும் நம்ம வந்து கரந்தை படலத்தினுடைய, அதாவது புறப்பொருள் வெண்பாமாலையின் கரந்தை படலத்தின் karanthai thinai மற்றும் அதன் துறைகள் பதிமூன்று என்று நாம் பார்த்தோம். புறப்பொருள் வெண்பாமாலையில் அமைகின்ற ஐயனார் இதனார் இயற்றிய அந்த இரண்டாவது படலத்தின் முழுமையான செய்திகளை நாம் பார்த்தோம். சரிங்களாப்பா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.